அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் PS Bavesh. நான் ஸ்ரீ அம்பா துளசி பப்ளிக் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது தேசிய மாசு கட்டுப்பாடு தினத்தை பற்றி பேச வந்துள்ளேன். 1984ஆம் ஆண்டு டிசம்பர் 2ஆம் தேதி இரவு இதே நாளில் மத்திய பிரதேச மாநிலம் போபால் நகரில் நடந்த மெத்தில் ஐசோசயனைடு என்ற விஷவாயு கசிவு சம்பவத்தில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டனர். 10,000 பேர் மூச்சு திணறி இறந்தனர். அந்த நாளின் நினைவாக தேசிய மாசு கட்டுப்பாடு தினம் உருவானது. தொழிற்சாலை கழிவுகளாலும் மனித அலட்சியத்தாலும் உருவாகும் மாசுக்களை தடுத்தல், தொழிற்சாலை பேரிடர்களை தடுப்பது, அவற்றை சரியான முறையில் கையாள்வது குறித்த நடவடிக்கைகளை அதிகரிக்க செய்வது, சட்ட ரீதியிலான மாசு கட்டுப்பாடு குறித்த நடவடிக்கைகளை விழிப்புணர்வை மக்களிடமும் தொழிற்சாலை நிர்வாகத்திடமும் ஏற்படுத்துதல் போன்றவையே இந்த நேரத்தை அனுசரிப்பதன் முக்கிய நோக்கம். மனித நடவடிக்கைகளால் உண்டாகும் பலவிதமான மாசுக்களால் நீர், நிலம், காற்று, காடு போன்ற இயற்கை வளங்கள் பெருமளவில் பாதிக்கின்றன. ஆகவே சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்க வேண்டியது அவசியம். அதற்கான வழிமுறைகள் இதோ: மறுசுழற்சி, ரீசைக்கிளிங், மீண்டும் பயன்படுத்துதல், ரீயூசிங், பயன்பாட்டை குறைத்தல், ரெடியூசிங், மாசடைதலை தடுத்தல், பிரிவென்டிங், மக்கிய உரங்களை உருவாக்கி பயன்படுத்துதல், காம்போஸ்டிங். மாசு கட்டுப்பாடு குறித்து பேசுவது மட்டும் போதாது, செயல்படவும் வேண்டும். குறிப்பிட்ட காலத்திற்குள் நாம் மேற்கொள்ளும் அனைத்து நடவடிக்கைகளால் தான் பூமியை அனைத்து வாசிகளுக்கும் ஆதரவு அளிக்கக்கூடிய முழுமையான அமைப்பாக மாற்றி பராமரிக்க முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் பாவேஷ். நன்றி, வணக்கம்.